tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே சேமலை கவுண்டம்பாளையத்தில் கடந்த நவம்பர் 29ஆம் தேதி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் தெய்வ சிகாமணி, அலமேலு, செந்தில்குமார் ஆகியோர் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் இந்த வழக்கின் விசாரணையில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் போலீசார் திணறி வருவதாக தெரியவந்துள்ளது. மேலும் வழக்கு தொடர்பாக பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் போலீசாருக்கு அழுத்தம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த தொழிலாளர்களை குற்றத்தை ஒப்புக்கொள்ளுமாறு போலீசார் மிரட்டுவதாக புகார் எழுந்துள்ளது. குறிப்பாக அப்பகுதியில் தோட்டத்தில் பணிபுரிந்த பால்ராஜ் என்பவரை விசாரணைக்கு அழைத்து போலீசார் கடுமையாக தாக்கி கொலை குற்றத்தை ஒப்புக்கொள்ளுமாறு நிர்பந்திப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக கை, கால் உள்ளிட்ட உடலின் பல்வேறு பகுதிகளில் பலத்த காயங்களுடன் படுகாயமடைந்த பால்ராஜ் திருமுருகன் பூண்டி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் தொடர்பாக பால்ராஜின் மனைவி சிவகாமி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் tiruppur மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். தனது கணவரை குற்றவாளியாக ஒப்புக்கொள்ள வலியுறுத்தி போலீசார் மிரட்டுவதாகவும் இதனால் உறவினர்கள் கூட அச்சமடைந்து விலகி செல்வதாகவும் சிவகாமி தெரிவித்துள்ளார். மேலும் தனது குடும்பத்திற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரியுள்ளார். இந்த சம்பவம் tiruppur மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையான குற்றவாளிகளை கண்டறிவதற்கு பதிலாக அப்பாவி தொழிலாளர்களை மிரட்டி வாக்குமூலம் பெறும் போலீசாரின் செயல்பாடு கண்டனத்திற்குரியது என பொதுமக்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த விவகாரத்தில் உரிய விசாரணை நடத்தி குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும் என்றும் அப்பாவி மக்கள் மீதான துன்புறுத்தலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலை காரணமாக எந்த விதத்திலும் எந்த வகையிலும் முகாந்தரமும் இல்லாத பால்ராஜ் அந்த தோட்டத்தில் பணிபுரிந்தார் என்ற ஒரு காரணமும், இறந்த செந்தில்குமாரின் செல்போன் எண்ணை பால்ராஜ் அழித்து விட்டான் என்ற இந்த 2 காரணத்தை மட்டுமே வைத்து அந்த கொலை குற்றத்தை ஒப்புக்கொள்ளும்படி பயங்கரமாக தாக்கியுள்ளனர் காவல்துறை அதிகாரி. அதிலும் குறிப்பிட்டு அவினாசிபாளையம் காவல் நிலைய ஆய்வாளர் கோவர்த்தனாம்பியை பின்பு பெயர் கேட்டு தெரிந்து வந்தது. அவர் பெயர் கோவர்த்தனாம்பியை. அவர் தொடர்ந்து சாதி ரீதியான அடக்குமுறைகளை அந்த காவல் நிலையத்தில் செய்து கொண்டு வந்து வருகிறார். மேலும் இந்த கொலைக்கு எந்த வகையிலும் சம்பந்தமில்லாத அருந்ததியர் மக்கள் பால்ராஜ் உட்பட மறுபடியும் 15க்கும் மேற்பட்ட இளைஞர்களை அடித்து இந்த வழக்கை நீ ஏற்றுக்கொள், இல்லை என்றால் காலி செய்து விடுவோம் அடுத்து என்று அடித்து துன்புறுத்துகிறார்கள். மேலும் காவல் நிலையம் வந்து அந்த குற்றத்துக்கு சம்பந்தமான அனைத்து தரப்பு மக்களையும் விசாரித்தால் ஒரு வகையில் அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் பல்லடம் அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியில் காவல்துறை யாருக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்றால் தலித் மக்கள் குடியிருக்கிற பகுதிகள் தான் காவல்துறை அதிகமாக நடமாட்டம் இருக்கிறது.
தலித் மக்கள் துளியளவு ரத்தத்தை பார்த்தாலே மயங்கி குலையக்கூடிய அருந்ததியர் மக்கள் கொலை செய்யும் அளவுக்கு இருப்பார்களா? இதை காவல்துறை திசை மாற்றி, இந்த வழக்கை திசை மாற்றி எதற்காக திசை மாற்றுகிறது என்றால், இவர்களை கேட்பதற்கு நாதி இல்லை, இந்த மக்கள் என்ன வேணா இந்த மக்களை செய்து கொள்ளலாம் என்று இந்த கொலை குற்றத்தை இந்த மக்கள் மீது திணிப்பதற்கான முயற்சியில் காவல்துறை இறங்கியுள்ளது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இது சம்பந்தமாக இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து மனு அளிக்க வந்துள்ளோம். மேலும் இந்நிலை தொடருமேயானால் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் தொடர் போராட்டம் நடைபெறும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மலை கவுண்டம்பாளையங்க சார். அங்கதான் எங்களுக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆச்சுங்க சார். 15 வருஷம் கழிச்சுதான் எங்களுக்கு குழந்தைய பிறந்திருக்குதுங்க சார். அதனால எங்க வீட்டுக்காரர், நான் வந்து அங்கன்வாடி பணியாளரா இருக்கிறேங்க சார். நான் வேலைக்கு உள்ளூர்லயே தான் போயிட்டு இருக்கிறேங்க சார். அதனால எங்க வீட்டுக்காரர் தான் எங்க குழந்தைய பாத்துட்டு இருக்கிறாங்க. வேலைக்கெல்லாம் அதிகமா அவர் போகவே மாட்டாருங்க. எப்பாவது ஒரு நாளைக்கு எனக்கு லீவ் இருக்கிற டயத்துலதான் அவரு போவாருங்க. அந்த மாதிரிதான் அங்கேயும் எப்பாவது ஒரு நாளைக்கு தான் வேலைக்கு போவாருங்க. அந்த இதுல வச்சு அவங்க நீ வேலைக்கு இங்க தானே வந்துட்டு இருக்கிற, உன் மேல சந்தேகப்படுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கூட்டிட்டு போய் விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் அடிச்சு ரொம்ப துன்புறுத்திட்டாங்க சார். கொலை நடந்ததுக்கு அப்புறம் அந்த அன்னைக்கு வெள்ளிக்கிழமை 4 மணிக்கு போயிட்டு தான் வந்தாங்க. எங்க சின்னத்தை கூட போயிட்டு தான் வந்தாங்க. போயிட்டு வந்துட்டு அப்புறம் சனிக்கிழமை, ஞாயிறு, திங்கள் 3 நாள் தான் போகலைங்க. செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் அங்க தோட்டத்துக்கு போயிட்டாங்க. ஏன் இந்த 3 நாள் போகல, ஆனா அவங்க ஒரு வாரமா ஏன் வரல அப்படின்னு சொல்லி இவங்களை பிடிச்சி அடிச்சுட்டாங்க. ஒரு வாரமா நீ ஏன் வரல, அப்ப நீ தான் செஞ்சிருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு குற்றத்தை ஒத்துக்க சொல்லி அடிச்சிருக்கிறாங்க சார். ரொம்ப அடிச்சிருக்கிறாங்க. சும்மா சாதாரணமாவே அடிச்சிருந்தா நாங்க இந்த அளவுக்கு வந்திருக்கவே மாட்டாங்க சார். ரொம்ப அடிச்சிருக்கிறாங்க, துன்புறுத்தி இருக்கிறாங்க. என்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொல்லி மிரட்டினாங்களாமா. என் குழந்தை எடுத்துட்டு இப்போ உன் குழந்தை இங்க எடுத்துட்டு வரட்டுமா பாக்குறியா அப்படின்னு எல்லாம் சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க சார். அவங்க சொல்லவே இல்லைங்க, இவ்வளவு நாளா சொல்லவே இல்லைங்க. இப்பதான் ஒவ்வொன்னா எங்க கிட்ட சொல்றாங்க சார். இதையெல்லாம் கேட்கும்போது எங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படுதுங்க சார். சொல்லுங்க. கொலை செஞ்சவங்க எங்கேயோ இருக்கிறாங்க சுதந்திரமா. இப்ப நாங்க கைதியாட்டம் நாங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க சார். அந்த ஊருக்குள்ளேயும் கூட யாரும் கூட வந்து எங்க கிட்ட பேசுறதும் கூட இல்லைங்க சார். பயந்துகிட்டு அவங்க எங்ககிட்ட பேசினா கூட அவங்களையும் புடிச்சிட்டு போயிருவாங்கன்னு சொல்லி ஊருக்குள்ளேயே யாரும் எங்க சொந்த பந்தம் யாரும் கூட எங்க கிட்ட வந்து பேசுறதுக்கும் கூட பயப்படுறாங்க சார். நாங்க ஒரு வாரமா பயந்துட்டு தாங்க சார் எங்கேயும் சொல்லாம இருந்தாங்க. அந்த அன்னைக்கு அடி வாங்கின அன்னைக்கே வந்திருந்தோம்னா நீங்க எல்லாம் பாத்துருப்பீங்க சார். நாங்க ஏமாந்துட்டாங்க சார். சரி நம்ம ஒரு வாரம் 3 நாள் போகாததுக்கு இப்படி அடிச்சிட்டாங்களோன்னு சொல்லி நாங்களும் பயந்துட்டு விட்டுட்டாங்க சார். அப்புறம் திருப்பி திருப்பி 3 டைம் மறுபடியும் 2 டைம் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க சார் விசாரணைக்கு. கடைசியா கூட்டிட்டு போயும் அடிச்சிட்டாங்க சார். நாங்களும் காணான்னு சொல்லி 8:30 மணிக்கு மேல போனதுக்கு அந்த அம்மா வந்து பேசினாங்க சார். ரொம்ப திட்டினாங்க சார். கஷ்டமா இருக்குதுங்க சார்.